வணக்கம். இந்த வீடியோவில் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு அரசு ஊழியர்களுக்கு முப்பது சதவீதம் சம்பள உயர்வு சார்ந்து குட் நியுஸ் வெளிவந்துள்ளது. இது குறித்து விவரங்களை பார்க்கலாம். சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை கணிசமாக உயர்த்தும் என்று எதிர்பார்க்கக்கூடிய எட்டாவது ஊதிய குழுவின் அறிவிப்புக்காக இந்தியாவில் உள்ள மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் அனைவரும் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். சுமார் ரூபாய் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடியை மத்திய அரசு இதற்காக களமிறக்கும் என்று கூறப்படுகிறது. ஆம்பிட் கேபிட்டல் நிறுவனத்தின் சமீபத்திய அறிக்கையின்படி புதிய ஊதிய அமைப்பு ஒட்டுமொத்த ஊதியத்தில் முப்பது முதல் முப்பத்தி நான்கு வரை உயர்வுக்கு வழிவகுக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாடு முழுவதும் உள்ள ஒரு கோடிக்கும் அதிகமான ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்கள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஊதிய உயர்வு அமல்படுத்தப்பட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு அல்லது இருபத்தேழு நிதியாண்டில் இது நடைமுறைக்கு வரலாம். மேலும் அரசனுடைய செலவில் சுமார் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி ரூபாய் கூடுதல் சுமையை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. தற்போதைய சம்பளம் மற்றும் ஓய்வூதிய அமைப்பு ஜனவரி இரண்டாயிரத்தி பதினாறு முதல் நடைமுறைக்கு வந்த ஏழாவது ஊதிய குழுவின் அடிப்படையிலானது. பொதுவாக வாழ்க்கை செலவு, பணவீக்கம் மற்றும் பொருளாதார மாற்றங்கள் போன்ற காரணிகளை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் ஒருமுறை ஊதிய அமைப்பை திருத்துவதற்கு புதிய கமிஷன் அமைக்கப்படுகிறது. எட்டாவது ஊதிய குழு இந்த நடைமுறையை தொடர்ந்து பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் உட்பட மத்திய அரசு ஊழியர்களுக்கான திருத்தப்பட்ட ஊதிய விகிதங்கள் வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்பார்க்கப்படும் திருத்தத்தின் முக்கிய அம்சங்களில் ஒன்று புதிய அடிப்படை சம்பளத்தை நிர்ணயிக்க பயன்படும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஆகும். இது ஒன்று புள்ளி எட்டு மூணு முதல் இரண்டு புள்ளி நான்கு ஆறு வரை இருக்கலாம் என்று ஆம்பிட் கேபிட்டல் மதிப்பிட்டுள்ளது. இந்த சம்பள உயர்வு சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.